அனைவருக்கும் வணக்கம். வனத்திலே இருந்து கொண்டு யாகம் செய்து கொண்டிருந்த ரிஷிகளுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த விராதன் என்ற அரக்கனை ராமனும் லக்ஷ்மணனும் அழித்தவரை சென்ற பகுதியில் கேட்டோம். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். விராதன் மாண்ட செய்தி ரிஷி கூட்டங்களில் பரவியதும் ராமனை பார்க்க அந்த பிரதேசத்து தபஸ்விகள் எல்லோரும் வந்து கூடிவிட்டார்கள். ராட்சசர்களால் தாங்கள் அனுபவித்து வரும் உபத்திரவங்களை எடுத்துச் சொல்லி, அரசனே, நீ இங்கே வாசம் செய்ய வந்தது எம்முடைய பாக்கியம். இனி எம்முடைய தவங்களும் விரதங்களும் இடையூறின்றி நடைபெறும். வனத்தில் விழுந்து கிடக்கும் எலும்புகளை பார், அவையெல்லாம் ராட்சசர்களால் கொல்லப்பட்ட தபஸ்விகளுடைய அஸ்திகள் என்று அறிவாயாக. ராட்சசர்களின் உபத்திரவத்தால் பம்பை நதிக்கரையிலும் மந்தாகினி நதிக்கரையிலும் உள்ள ரிஷிகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அரசனுடைய கடமை பிரஜைகளை காப்பாற்றுவதாகும். இந்த கடமையை செய்யாத அரசன் அதர்மம் செய்தவனாவான். குடும்பங்களுடன் இருப்பவர்கள் வரி செலுத்துவது போல் ரிஷிகளுடைய தவத்தின் பயனில் 1/4 பங்கு சொல்லாமலே அரசனுக்கு போகும். தேவராஜனுடைய தேஜஸுக்கு சமமான தேஜஸ் பெற்றவனாக இருக்கிறாய். எங்களை காப்பாற்றுவாயாக. எங்கள் கஷ்டம் மிக பெரியது, சொல்லுக்கு அடங்காது. நீயே சரணம் என்று மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். பெரியோர்களே, ஏன் வருந்துகிறீர்கள்? நீங்கள் இட்ட ஆணையை செய்ய கடமைப்பட்டவன் நான். அயோத்தியில் என் ஸ்தானத்தை நீத்து தந்தையின் ஆணையை நடத்த நான் வனம் வந்தேன். தந்தையின் ஆணைப்படி நடந்து கடன் தீர்ப்பதில் இத்தகைய நன்மையும் என்னால் உங்களுக்கு உண்டாவது என் பாக்கியமல்லவா? நான் வனத்திலிருந்து கொண்டு ராட்சசர்களை ஒழித்து உங்களுடைய உபத்திரவத்தை நீக்குவேன். தைரியமாக இருங்கள் என்று ராமன் மிகவும் வினயமாக சொன்னதை கேட்டு ரிஷிகளுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. ராமலக்ஷ்மணர்கள் சீதையுடன் சுதீக்ஷ்ண முனிவர் ஆசிரமத்தை நோக்கி சென்றார்கள். சமீபத்தில் ஒரு பெரிய மலையும் நல்ல அடர்த்தியான வனமும் காணப்பட்டன. அதுவே சுதீக்ஷ்ணருடைய ஆசிரமம் இருக்கும் பிரதேசம் என்று அறிந்து அதை நோக்கி ஆசிரம வனத்துக்குள் சென்றார்கள். மர உரியும் காய போட்டிருப்பதைக் கண்டார்கள். பிறகு வயோதிக ரிஷியையும் தரிசித்தார்கள். அவரை நமஸ்கரித்து சக்கரவர்த்தி திருமகன், என் பெயர் ராமன், தங்களை தரிசிக்க வந்தேன், அடியேனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றான். வீரனை பார்த்ததும் முனிவர் எழுந்து கட்டி அணைத்து கொண்டார். தர்மத்தை காக்கும் சிரேஷ்டனே, உனக்கு நல்வரவு. நீ வந்து இந்த ஆசிரமம் ஒளி பெற்று விளங்குகிறது. நீயே இதற்கு எஜமான். நான் உன் வரவுக்காக காத்திருந்தேன். இல்லையேல் இதற்கு முன்னமே நான் இந்த உடலை நீத்திருப்பேன். நீ ராஜ்யத்திலிருந்து நீக்கப்பட்டு சித்திரக்கூட்டம் வந்திருப்பதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நான் சம்பாதித்திருக்கும் புண்ணியம் உனதாகும் வீரனே. நீயும் உன் பாரியையும் லக்ஷ்மணனோடு அதை பெற்றுக்கொண்டு அனுபவிப்பீராக என்றார் சுதீக்ஷ்ண முனிவர். உக்ர தவம் செய்து பொலிவடைந்த முகத்தை பெற்ற முனிவரை வணங்கிய ராமன் சொன்னான், முனிவரே, என் புண்ணியத்தை நானே செய்து அடைய வேண்டும். தங்களுடைய ஆசீர்வாதத்தால் நான் அவ்வாறே செய்வேன். காட்டில் இருந்து கொண்டு வனவாசம் செய்ய வந்த நான் அவ்வாறே விரும்புகிறேன். மகாத்மா சரபங்கர் ஆணையின் பேரில் எல்லாம் அறிந்த தங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வந்தேன் என்றான். முனிவருடைய முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. குறிப்பாக பேசினார். இந்த ஆசிரமத்தையே உன் இருப்பிடமாக வைத்துக் கொள்ளலாம். ரிஷிகள் பலர் அருகே வாசம் செய்கிறார்கள். நல்ல பழமும் கிழங்குகளும் நிறைந்த வனம். ஆனால் ரிஷிகளுடைய தவங்களை கெடுக்க துஷ்ட மிருகங்கள் அநேகம் இந்த பக்கத்தில் திரிந்து கொண்டிருக்கின்றன. அவைகளின் தொந்தரவை ரிஷிகளால் சகிக்க முடியவில்லை. இந்த துஷ்ட மிருகங்களைத் தவிர இவ்விடம் ஒரு குறையும் இல்லை என்றார். ரிஷியினுடைய சொல்லின் பொருளை சக்கரவர்த்தி திருமகன் தெரிந்து கொண்டான். தன்னுடைய கோதண்டத்தை வளைத்து நாண் பூட்டி, பகவான் முனிவரே, இந்த துஷ்ட மிருகங்களை அடியோடு ஒழிப்பது என் பணியாகும். என் வில்லும் கூர்மையான பாணங்களும் வீண் போகா. இந்த ஆசிரமத்திலேயே நாங்கள் இருப்பது அவ்வளவு உசிதமல்ல. தங்களுடைய தவத்துக்கு தடையாகும். அருகில் ஓரிடம் பார்த்து கொள்ள வேண்டும். அனுகிரகிப்பீராக என்று சொன்னான். அன்றிரவு முனிவருடைய ஆசிரமத்திலேயே அதிதிகளாக தங்கினார்கள். அதிகாலையில் மூவரும் எழுந்து கருங்குவளை வாசனையோடு சுகமாக குளிர்ந்திருக்கும் ஜலத்தில் ஸ்நானம் செய்தார்கள். ஹோமம் செய்துவிட்டு முனிவரை வணங்கி நின்றார்கள். தங்களுடைய அருளினால் இரவு நன்றாக கழிந்தது. இந்த பிரதேசத்தில் உள்ள பல ரிஷி சிரேஷ்டர்களையும் தரிசித்து ஆசி பெற விரும்புகிறோம். எங்களுடன் வந்திருக்கும் இந்த மகான்கள் அழைத்து போவார்கள். வெயிலுக்கு முன் புறப்பட்டு போவது நலமானபடியால் விடை கொடுக்க வேண்டும் என்று ராமன் சொல்ல மூவரும் முனிவருடைய பாதங்களை தொட்டு நமஸ்கரித்தார்கள். ராஜகுமாரர்களை முனிவர் அன்புடன் ஆலிங்கனம் செய்து, க்ஷேமமாக போய் வாருங்கள். தண்டகாரண்யத்து ரிஷி சிரேஷ்டர்களை பார்த்து ஆசி பெறுங்கள். அனைவரும் தவம் செய்து சித்தியடைந்தவர்கள். மிக ரம்யமான வனம். மான்களும் பறவைகளும் புஷ்பங்கள் நிறைந்த தடாகங்களும் மலை அருவிகளும் மயில்களும் எல்லாம் மிக அழகாக இருக்கும். லக்ஷ்மணா, அண்ணனும் நீயும் சீதா தேவியுடன் போய் வாருங்கள். இஷ்டமான போது ஆசிரமத்துக்கு திரும்பி வாருங்கள் என்றார். மூவரும் முனிவரை வலம் செய்துவிட்டு புறப்பட்டார்கள். இருவருடைய கத்தி, வில், அம்புரா துணி முதலியவற்றை சீதை எடுத்து தர அவர்களும் அவற்றை தரித்து ஆயுதபாணிகளாக புறப்பட்டார்கள். முனிவருடைய ஆசியை பெற்ற ராஜகுமாரர்களுடைய அழகும் காந்தியும் முன்னை விட அதிகமாக பிரகாசித்தன. இதன் பிறகு ஆரண்யத்தில் என்ன நடந்தது? அதை தொடர்ந்து கேட்கலாம் அடுத்த பகுதியில்.